Hi friends, welcome back to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பித்தப்பை கல். பித்தப்பை கல்னாலே நம்ம டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறது, உங்களுக்கு பெயின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அது சின்ன சைஸ் கல்லாக இருந்தாலும் சரி, சென்டிமீட்டரில் இருந்தாலும் சரின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து இப்போ நான் நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்லேயும் சரி கூகுள்லேயும் சரி நான் வந்து சர்ச் பண்ணதில் இந்த மாதிரி சித்த மருத்துவம் ஹோமியோபதியிலலாம் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது வந்து கேட்குதா அப்படின்ட்டு யாருமே வீடியோ வந்து போடலை. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாருக்காவது இந்த மாதிரி பித்தப்பையில் வந்து கல் இருந்து அவங்களுக்கு வந்து சித்தா இல்லாட்டி ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் எடுத்து க்யூர் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிறைய யூடியூப் வீடியோவில் வந்து பார்த்தேன், எல்லா டாக்டர்ஸ்லாம் பேசி போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து நிறைய பேர் இந்த மாதிரி எனக்கு இருக்குது, என்னோடய குழந்தைக்கு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சரியாயிடுச்சா, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா, இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்டில் வந்து ரிப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து யாருமே அதுக்கு வந்து ஃபுல் பதில் வந்து சொல்கிறதே கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்படி யாராவது இருந்து க்யூர் ஆகி இருந்துச்சு சித்தா ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக ஆயிடுச்சு அப்படின்னா மஞ்சக்காமாலை வரும், கடைசியில் வந்து உயிருக்கு கூட ஆபத்து வரும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஒரு பெயின்னு வரும்போது நீங்கள் ஒரு ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நான் வந்து எனக்குமே இந்த gallbladder stone வந்து இருக்குது. அதுக்காக நானும் இப்போ வந்து நானும் அதுக்கு தான் நான் நிறையா யூடியூப்லேருந்து சர்ச் பண்ணேன். பட் அதுக்கான எனக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கல. டாக்டர்கிட்ட போனால் ஆப்ரேஷன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். Thank you. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதையும் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.